இந்த வார வா தமிழா வாவில்
கணவன் இறந்தா இந்த தாலியை டிஸ்போஸ் பண்றமா இல்லையா?
ஆ. அது டிஸ்போஸ் பண்ணுன்னு சொன்னது யார்? ஆம்பளைங்க தானே.
ஏன் அது ஏங்க?
நாங்களாவா சொல்லிக்கிட்டோம்? இல்ல இல்ல, கல்யாணம் பண்ணா தாலி கட்டுறது நாங்க, புருஷன் இறந்தா முக்காடு போடுறது நாங்க, புருஷன் இறந்தா மொட்டை போடுறது நாங்க, கல்யாணம் ஆனி க- கர்ப்பம் கர்ப்பமான வளகாப்பு பண்றது எங்களுக்கு, மெட்டி போடுறது எங்களுக்கு.
சரி சரி, ஆமா, அதுக்கு ட்ரையல் பார்க்கலாம்ன்றீங்க.
இதெல்லாம் உங்களுக்கு இருந்துச்சா?
அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து பெண்ணுக்கு மெட்டி போடுற அன்னைக்கே ஆணுக்கும் ஒரு மெட்டியை போடுறோம். அன்னைக்கே போய் வீட்டில் போய் கழட்டி வச்சிடுற நீங்க பெண்கள் அணிந்து கொண்டுதான் எங்கள் கலாச்சாரத்தை காப்பாற்றணும்னு ஒன்று சொல்றீங்கல்ல, அது ஏன் எப்போ பார்த்தாலும் உங்க கலாச்சாரத்தை பெண்கள் மட்டும்தான் காப்பாற்றணும்?
தாய் சார் அவங்க,
அதுக்கு பதில் சொல்லுங்க.
தாயா?
சார் தாய் சார் அவங்க, தாய் சார் அவங்கள பார்த்தா
ஆ? சார் ஊரை ஏமாத்தாதீங்க சார், இந்த மாதிரிலாம் பேசி நீங்க பேசிலாம் ஊரை
இல்ல இல்ல
சார் பிற
ஏமாத்துறீங்க. தாய்
சார்,
சார் இங்க
சேய் பூமி மாதா,
சார்
பாருங்களேன்,
இந்த உலகத்தை காப்பாற்ற வந்தவள் எங்கள் பெண்,
சார்
புள்ளைய பெத்தா மட்டும்தான்
சார்
இதெல்லாம் கோயில்ல சாமியா வச்சு நீங்க கும்பிட்ட காலம்லாம் இருக்கு
தாயின்னு சொல்றீங்கல்ல.
சார்.
சார். நீங்க மைக் கொடுங்க. கோயில்ல நம்ம இன்னைக்கும் பெண்களை தெய்வமா பார்க்குறோம், உல உலகத்தின் பூமி மாதாவை சொல்றோம்.
அதனால ஆ அப்புறம் சொல்றீங்க சொல்றீங்க.
இதெல்லாம் என்ன ஏமாத்து வேலை தெரியுமா?
அனுஜ் டைல்ஸ் மற்றும் டிஏசி டெவலப்பர்ஸ் வழங்கும் VaaThamizhaVaa ஞாயிறு தோறும் காலை பத்து மணிக்கு.